ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ரெசிபி வீடியோ இல்லை, ஒரு vlog. அதாவது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பாப்பாவோட பர்த்டே vlog தான் பார்க்க போகிறோம். பாப்பா வந்து லீவு விட்டு பொள்ளாச்சி போயிட்டு பர்த்டேக்கு தான் வந்திருக்கிறா. அதாவது May 13 தான் பாப்பாவுக்கு வந்து பர்த்டே. நேற்று நான் இன்றைக்கி வந்து வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். நாங்கள் சிம்பிளாக தான் இந்த பர்த்டே செலிப்ரேட் பண்ணிக்கிறோம். யாரையும் இன்வைட் பண்ணல, நாங்கள் வீட்லேயே செலிப்ரேட் பண்ணோம். Welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி ரெசிபி இல்லை, தியாவுடைய பர்த்டே பார்க்கலாம் வாங்க. காலையில் நேரத்துலேயே எந்திரிச்சிட்டோம். எந்திரிச்சு தியா வந்து சித்திரை மாதம் பிறந்ததுனால பொங்கல் வச்சு கும்பிடுவோம் நாங்கள். அதனால் பொங்கல் வந்து நான் நேரத்துலேயே வச்சுட்டேன். சித்ரா பௌர்ணமி அன்றைக்கி நாங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டோம். அதனால் இன்றைக்கி பிரம்ம முகூர்த்தத்துலேயே வந்து பொங்கல் வச்சாச்சு, சர்க்கரை பொங்கல். பொங்கல் நல்லா வந்துச்சு. பொங்கல் வச்சு முடிஞ்சு காலையில் தான் பாப்பாவே வந்தான். நானும் அவர் மட்டும்தான் நேரத்தில் எழுந்திரிச்சு பொங்கல் வச்சுட்டு சாமி கும்பிட்டோம். பொங்கல் பாருங்கள், கிழக்கு பக்கம் வடக்கு பக்கம் நல்லா சரி பாதியாக நல்லா பொங்குச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் டிஃபன் சாப்பிட்ற நேரத்தில் தான் அக்கா அவங்க தம்பி எல்லாம் பாப்பா கூட்டிகிட்டு வந்தாங்க பொள்ளாச்சியிலேருந்து. வந்து ட்ரெஸ் வந்து அவங்க அண்ணாக்கிட்டேருந்து வாங்கிட்டு போகிறான். ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு பர்த்டே ட்ரெஸ்ஸு, பர்த்டே பேபி. பெரிய அக்காவும் வந்திருக்காங்க. தம்பி வந்து எனக்கு ஒரு ஸ்மார்ட் வாட்ச் ஒன்று வாங்கிட்டு வந்துருக்குறாங்க. எனக்கு வந்து 22nd coming 22nd wedding day. அதனால் தம்பி யூஎஸ் நெக்ஸ்ட் மந்த் யூஎஸ் போகிறனால விசா சம்மந்தமாக வேலை இருக்குது, வர முடியலன்னு என்ன செய்யுதுன்னு இப்போவே எனக்கு வந்து வாட்ச் வாங்கிட்டு வந்து ப்ரெசென்ட் பண்ணுறதுக்காக வாங்கிட்டு வந்தாங்க. அதுதான் காட்டிகிட்ருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு ஸ்மார்ட் வாட்ச்சு. ரொம்ப காஸ்ட்லியான ஒரு வாட்சாக இருந்துச்சு. நான் எதிர்பார்க்கவே இல்லை, ரொம்ப நல்லா இருந்துச்சு. நானே கட்டி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி விட்டாங்க. இது என்னுடைய சிஸ்டருடைய செகண்ட் சன் பிருத்திவி. இப்போ பெங்களூரில் ஒர்க் பண்ணிகிட்ருக்குறாங்க. ரிசைன் பண்ணிவிட்டு எம்எஸ் படிக்கிறதுக்காக யூஎஸ் நெக்ஸ்ட் மந்த் போகிறாங்க. ஃபஸ்ட்டு சன் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஜீவா. ஒரு இதில் விலாகில் போட்டிருப்பேன், ஷார்ட்ஸில் எல்லாமே. வாட்சு வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு பாப்பா சொல்லிட்டா. இப்போ பாப்பா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துட்டா. இந்த ட்ரெஸ்ஸும் தம்பியுடைய செலெக்ஷன் தான், அவங்க அண்ணா தான் எடுத்தாங்க. கேக்கு வாங்கிட்டு வந்துட்டாங்க. பாப்பா வந்து ஒயிட் ஃபாரஸ்ட் தான் வேணும் அப்படின்னு சொல்லி கம்பல் பண்ணி ஒயிட் ஃபாரஸ்ட் கேக்கு வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டாங்க. சூப்பராக இருந்துச்சு பார்க்குறக்கு வந்து ரொம்ப அழகாக பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஒயிட் கலர் வந்து 10th birthday, 10th happy birthday Diya அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வாங்கிட்டு வந்துக்கிறாங்க. இப்போ வந்து கேக்கு கட் பண்ணுறதுக்காக பாப்பா ரெடி ஆகிட்டுருக்கா. அங்கே வந்து நெய்பர் அவங்க ஊர்லேருந்து அந்த குட்டீஸ் வந்துக்கு அந்த பையன் அவன் வந்து வெக்கப்படுறான் வர்றதுக்கு. பாப்பா கூப்பிட்டுட்டே இருக்கா, கேக்கு வெட்டுறதுக்கு வா வான்னு சொல்லி. அவன் வரமாட்டேங்கிறான் அவங்க தாத்தா கிட்ட நின்றுட்டு.
பாப்பாவுக்கு வந்து நிறைய குட்டீஸ் இருக்கணும், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இன்வைட் பண்ணணும்னு நினச்சா. ஆனால் அவள் இன்றைக்கி தான் பொள்ளாச்சிலேருந்து வந்தனால யாரையுமே இன்வைட் பண்ண முடியல. இப்போ அவங்க அண்ணா வந்து கேண்டில் பற்ற வச்சு வைக்கிறாங்க. ஒரே ஒரு கேண்டில் போது அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறாங்க. இப்போ கேக்கு கட் பண்ணுறக்கு பாப்பா ரெடி ஆகிட்டா.
சரி.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you Diya குட்டி.
Happy birthday.
Cake வெட்டுட்டு தம்பி, நீ போய் நில்லு பக்கத்துல பாப்பா கிட்ட.
கேக் வந்து நல்லா நீட்டாக இருந்துச்சு.
கட் பண்ணுப்பா தம்பி. நல்லி நீ வெட்டி கட் செய் நல்லி பாப்பு சரி வெட்டி.
அதனால் அவளுக்கு வந்து எந்த இடத்துல கட் பண்ணணும் அப்படிங்கிறது கன்ஃபியூஸ். அவளோட பேர் வருது இல்லைங்களா, அதனால் அங்கே கட் பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தா. கேக்கு வந்து கட் பண்ணி சாப்பிட்றதுக்கு தானே, அதனால் கட் பண்ணி கொடுத்தாச்சு. முதல்ல வந்து குட்டி தம்பிக்கு கொடு அப்படின்னு சொல்லி கொடுத்தான். குட்டி பையன் வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் தான் படிக்கிறான். ஆனால் அழகாக வந்து ஊட்டி விட்டு பர்த்டே விஷ் பண்ணான். அதுக்கப்புறம் அவங்க டேடிக்கு தாத்தா வந்து அப்புறம் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டாரு. இப்போ எல்லாத்துக்கும் வந்து கேக் கட் பண்ணி கொடுத்துட்ருக்கா. பாப்பாவோட ட்ரெஸ்ஸும் வந்து ரொம்ப க்யூட்டாக இருந்தது, அந்த கேப்பு எல்லாம். இவங்க வந்து என்னோடய எல்டர் சிஸ்டரு. அவங்க அண்ணாவுக்கு வந்து கேக்கு ஊட்டி விடுறான். அவங்க அண்ணானா ரொம்ப வந்து விளையாட்டு, ரொம்ப டாம் அண்ட் ஜெரி மாதிரி பண்ணுவாங்க ரெண்டு பேரும், எப்போவுமே ஜாலியாக இருப்பாங்க. என்னையோட எல்டர் சிஸ்டர் இன்றைக்கி தான் வந்தாங்க, பாப்பா பர்த்டேக்காக வந்தாங்க. எல்லாருமே ஜாலியாக இருந்தது. கேக்கெல்லாம் வெட்டும்போது எல்லா ஃபேமிலியோடு இருக்கும்போது ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. இவங்க வந்து என்னோடய ரெண்டாவது சிஸ்டர் பிரித்தி, அவங்க மாமி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கவுண்டர் டாப் கிளாசிக்ஸ் சேனலில் பார்த்துருப்பீங்க. இங்கே தான் அக்கா கூட தான் இருந்தா. அக்காவை தான் பெட்டு பாப்பாவுக்கு. எவ்வளோ நாள் இருந்தாலும் என்னை விட்டுட்டும் கூட இருப்பாள், அக்காவை விட்டுட்டு இருக்க மாட்டாள். அங்கே போயிடுவாள். பொள்ளாச்சி லீவு விட்டாலே பொள்ளாச்சி தான். அதுக்கப்புறம் கேக்கு வெட்டிட்டு கொஞ்சம் கிளிப்பிங்ஸ் போடுறேன் நான், கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தோம். தம்பிக்கு வந்து மீட்டிங் இருக்குது அப்படிங்கிறக்காக வீசா போகணும், சென்னை போகணும் அப்படிங்கிறக்காக அவசரம். அதனால் கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு டிஃபன் சாப்பிடாமையே கிளம்பிட்டாங்க. ஆனாலும் கம்பல் பண்ணி பூரி இட்லி இருந்துச்சு, சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு போச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து மஷ்ரூம் பிரியாணி தான் பண்ணேன். அவங்க எல்லாருமே கிளம்பிட்டாங்க, நாங்கள் மட்டும்தான் இருந்தோம். அதனால் சிம்பிளாக மஷ்ரூம் பிரியாணி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மஷ்ரூம் பிரியாணி பண்ணிட்டேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
பாப்பாவுக்கு பிரியாணினா ரொம்ப பிடிக்கும். எங்கள் குலதெய்வம் கோயில் வந்து கும்பாபிஷேகம் ஜூன் 8. அதனால் நான்வெஜ் சாப்பிட மாட்டோம் நாங்கள். அதுக்காக மஷ்ரூம் பிரியாணி பண்ணியாச்சு. அம்மா பர்த்டே அன்னைக்கு நான்வெஜ் இல்லையான்னு கேட்டாள். இருந்தாலும் அவளுக்கு பிரியாணி அப்படின்னால பிடிக்கும், அதனால் மஷ்ரூம் பிரியாணி பண்ணியாச்சு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ரைத்தா, ஆனியன் ரைத்தா மட்டும் வச்சு சிம்பிளாக இந்த பாப்பாவுடைய பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணியாச்சு. தம்பியுடைய ஒர்க் இல்லாமல் இருந்தால் அவங்க இருந்திருப்பாங்க இன்றைக்கி ஃபுல் டே. அதனால் அவங்க கிளம்பியாச்சுன்னு நாங்கள் சிம்பிளாக செஞ்சு சாப்பிட்டாச்சு. இந்த மாதிரி தான் பாப்பா பர்த்டே செலிப்ரேட் பண்ணோம். பாய்.